ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆகிடுச்சா வீடியோ போட்டு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? இன்றைக்கி பருப்பு பாயாசம் தான் வைக்க போகிறேன். பருப்பு பாயாசத்துக்கு தேவை உங்களுக்கு தேவையான அளவு பாசி பயிர் எடுத்துக்கோங்க. பாசி பயிர் எடுத்து வறுத்துக்கோங்க. நல்லமாக நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. பாருங்கள், பொன்னிறமாக நல்லா பாசிப்பருப்பு வறுத்தாச்சு. ஈஸியாக கெஸ்ட்டு வந்திருந்தால் கூட ஈஸியாக அதை சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ குக்கரில் பாசிப்பருப்பை போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவு பச்சைக்கடலை பருப்பும் இதிலே போட்டுக்கோங்க. அப்போ அது கடித்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். பச்சைக்கடலை பருப்பை வறுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, எந்த திக்னஸ் தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வெள்ளை கரைசல் ஊற்றும் போது ஸ்வீட்டு எடுத்து கொடுக்கறதுக்காக ரெண்டு கல் உப்பு. இன்னொரு பக்கம் கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சை நெய்யிலே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பூ போடுற மாதிரி இருந்தாலும் இதிலே தேங்காய் பூ போட்டு வதக்கிக்கலாம். தேங்காய் பூவும் போட்டுக்கலாம், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், பொன்னிறமாக முந்திரி திராட்சையெல்லாம் பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இன்னொரு பக்கம் பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதிலே முந்திரி திராட்சையை போட்டுட்டேன். நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி திராட்சையை போட்டுக்கோங்க. இப்போ வெல்லம் கரைசல், வெல்லம் வந்து நல்ல வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து வெல்லத்தை பாகு காய்ச்சி மண் இல்லாத வடிகட்டிக்கிறேன். ஏன்னா எப்போதுமே க வெல்லத்தில் வந்து அந்த கல் மண் எல்லாம் தூசிலாம் நிறையா இருக்கும். அதனால் எப்போதுமே நீங்கள் பாகு காய்ச்சி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த கல் மண்ணெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கொதி விட்டு இறக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சுட சுட பாயாசமும் வடையும் சாப்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட மெதுவடையும் பாயாசமும் சாப்பிட்லாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஃபைனலாக மெதுவடை பருப்பு பாயாசம் ரெடியாகிவிட்டது. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thank you.